The Wolf and the Three Pigs. மூன்று பன்றிகள்.
Welcome Raghunathan Srinivasan channel.
ஒரு காட்டு பகுதியில மூணு பன்னி குட்டிங்க அவங்க அம்மா கூட வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க. அதுங்களுக்கு கொஞ்சம் வயசானதும் அவங்க அம்மா பன்னி அதுங்கள கூப்பிட்டுச்சு. எனக்கு வயசாகிடுச்சு, நீங்க இப்ப தனியா வாழ பழகிக்கிடணும். எப்பவும் நான் உங்களுக்கு துணையா இருக்க முடியாது. அதனால் காட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியா வீடு கட்டி உங்க வாழ்க்கை ஆரம்பிங்கன்னு சொல்லுச்சு. ஒரு வளமான இடத்துக்கு வந்ததும் அந்த மூணு பன்னிக்குட்டிகளும் இதுதான் நாம வீடு கட்ட சரியான இடம்னு முடிவு பண்ணுச்சுங்க. உடனே மூணு பன்னிகளும் தனித்தனியா போய் வீடு கட்ட முடிவு பண்ணி பிரிஞ்சு போச்சுங்க. முதல் பன்னிதான் நடந்து போறப்ப நிறைய வைக்கோல் இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த வைக்கோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தனக்கான வீட கட்டுச்சு. அடுத்த பன்னி குட்டிதான் போகிற பாதையில் நிறைய விறகு வெட்டப்பட்டு கிடக்கிறதா பார்த்துச்சு. உடனே அந்த விறகு கட்டைகளை எடுத்துட்டு வந்து தனக்கான வீட்டை கட்டுச்சு அந்த பன்னி. மூணாவது பன்னி நடந்து போறப்ப நிறைய செங்கல்லும் வீடு கட்டுற பொருட்களும் இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த செங்கல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தனக்கான வீட்டை கட்டிக்கிடுச்சு. அந்த பன்னிங்க அங்க வந்ததுல இருந்து அதுங்கள பார்த்துக்கிட்டே இருந்துச்சு ஒரு ஓநாய். ஒரு நாள் ராத்திரி வைக்கோல் வச்சு வீடு கட்டுன பன்னியோட வீட்டுக்கு போச்சு அந்த ஓநாய். அந்த வீடு வைக்கோலால கட்டுனதால ரொம்ப லேசா இருந்துச்சு. அங்க வந்த ஓநாய் ஓங்கி ஒரு ஊது ஊதுச்சு. அந்த காத்துல அந்த வைக்கோல் எல்லாம் பறந்து போச்சு. உள்ள இருந்த அந்த பன்னிக்குட்டி பயந்து போய் குச்சிய வச்சு வீடு கட்டுன பன்னியோட வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டுச்சு. அது பின்னாடியே வந்த ஓநாய் அந்த குச்சி வீட்டை பார்த்துச்சு. அதுவும் சுலபமா ஓடையிற மாதிரி இருந்ததால திரும்பவும் ஒரு ஊது ஊதுச்சு. உடனே அந்த வீடும் காத்துக்கு தாங்காம விழுந்துடுச்சு. உள்ள இருந்த ரெண்டு பன்னிக்குட்டிகளும் தங்களோட அண்ணன் வீட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சுங்க. அதுங்கள துரத்திக்கிட்டே வந்த ஓநாய் அந்த பெண்களால கட்டுன வீட்டை பார்த்துச்சு. தான் ஏற்கனவே ரெண்டு வீட்டை ஊதி தள்ளுனதால கர்வத்தோட இருந்த அந்த ஓநாய் இந்த வீட்டையும் ஊதுச்சு. ஆனா பலமான அந்த வீடு அப்படியே இருந்துச்சு. உடனே கோபமான அந்த ஓநாய் ஓடி வந்து ஒரு முட்டு முட்டுச்சு அந்த வீட்டை. ஆனா அந்த வீட்டுக்கு ஒண்ணுமே ஆகல. செங்கல் வீட்டை முட்டுனதால ஓநாய்க்குதான் மண்டை உடைஞ்சு ரத்தம் வந்துடுச்சு. அப்பதான் அந்த ஓநாய்க்கு புரிஞ்சது, வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் அப்படிங்கிற திருக்குறளோட அர்த்தம்.